CIBC Bankல இருந்து ஒரு லெட்டர் வருது, உடனடியாக line of credit பேமெண்ட்டை பே பண்ண சொல்லி. ஆனால் இவரிடம் CIBC அக்கௌண்டே இல்லை. கடைசியா இவருக்கு ஃபைனல் நோட்டீஸ் மட்டுமல்ல, இவருடைய கிரெடிட் ஸ்கோர் கூட குறைந்துள்ளது.
Almost $20,000 must be paid in full. Steve's credit rating falling from good to fair.
இங்க இவங்க $14,000 லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு தெரியாமலே இவங்களோட லைன் ஆஃப் கிரெடிட்ல இருந்து இவங்களோட பேங்கிங் அக்கௌண்ட்டுக்கு $8,000 டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்கு. அதுல இருந்து இவங்களை கைட் பண்ணி அந்த காசை வித்ட்ரா பண்ணி ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் CIBC Bankல தான் நடந்துள்ளது.
Teller or the manager who's selling you out.
University fees pay பண்றதுக்கு ஃபண்ட்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டு இருந்திருக்கிறாங்க. திடீரென்று உங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வந்தது, ஃபண்ட்ஸ் ரெடி என்று. இவங்க அந்த டெக்ஸ்ட் மெசேஜை கிளிக் பண்ணால் நேரடியாக CIBC online பேங்குக்கு கொண்டு சேர்த்தது. அங்கே இவங்க லாகின் பண்ணி 30 செகண்ட்லேயே $3,000 லூஸ் பண்ணிட்டாங்க.
CIBC themselves saying that I successfully e-transferred these said people about $3,000.
இதெல்லாமே CIBC Bankல தான் நடந்திருக்கு. பேங்க்குக்கு உள்ளதான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இதுக்கு முதல்ல இந்த சேனல்ல CIBC Bankல நடக்கிற ஒரு சில ஸ்கேமிங் வீடியோக்களை நீங்க பார்த்துருப்பீங்க. மறுபடியும் CIBC Bank தான். ஒரு பிரைவேட் மோர்கேஜை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய கடைசி சாய்ஸ் வந்து CIBC பேங்காக தான் இருக்கும். முதல்ல போகவே மாட்டாங்க. வேற வேற பேங்க்கெல்லாம் ட்ரை பண்ணி போட்டு ஒன்றுமே சரி வராட்டி கடைசி நாள் க்ளோசிங் டேட்டில் கை கொடுக்குற Bank CIBC Bank தான். 99.9% நீங்கள் எந்த ஒரு மோர்கேஜ் புரோக்கர்கிட்ட போய் கேட்டு பாருங்க, கடைசியாக நாடுற Bank வந்து CIBC பேங்காக தான் இருக்கும். ஸோ அந்த பேங்க்ட சிஸ்டத்தில் ஒரு ஈஸியான அக்சஸ் இருக்குது. அந்த அக்சஸை எப்படி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க என்பதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஜனவரி மாதம் ஸ்டீவ் ஜோன்ஸுக்கு CIBC Bankல இருந்து ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரில் பேர், அட்ரஸ், போஸ்டல் கோட் எல்லா டீட்டெயிலுமே சரியாக இருக்குது. இனிமேல் நீங்கள் CIBC Bankல இருந்து எந்த ஒரு ஃபண்ட்ஸையுமே நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது, தாங்க வந்து ஃப்ரோஸ் பண்ணி வச்சிருக்கிறோம் என்று. ஸ்டீவ் ஜோன்ஸ் என்ன செய்தாருன்னு சொன்னால் CIBC பேங்க்குக்கு கால் பண்ணி என்னட்ட CIBC Bank அக்கௌண்டே இல்லை என்று கூறியுள்ளார். அவங்க செக் பண்ணி பார்த்துருக்குறாங்க. இவர்கிட்ட பேரில் யாரோ $20,000 லைன் ஆஃப் கிரெடிட்டை அப்ளை பண்ணி $19,500 வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க.
Someone pulled out a line of credit under my name for, it was around 19.5 thousand.
So bank accept பண்ணியிருக்கு, இதில் ஏதோ எரர் நடந்திருக்கு, இந்த அக்கௌண்ட் ஒரு ஃப்ராடான அக்கௌண்ட், இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேணாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரு மாசத்துக்கு பிறகு மறுபடியும் CIBC Bankல இருந்து ஸ்டீவ் ஜோன்ஸுக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டர்ல என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னு சொன்னா, உடனடியாகவே முழு பணத்தையுமே நீங்க செலுத்த வேண்டும், செலுத்த தவறினால் உங்களோட கிரெடிட் ஸ்கோரை இது பாதிக்கும்.
Indicating almost $20,000 must be paid in full or his credit rating may suffer. Steve says he reached out to CIBC again.
உடனே ஸ்டீவ் ஜோன்ஸ் CIBC பேங்க்குக்கு கால் பண்ணி இந்த லெட்டரை பற்றி பேசியுள்ளார். இதுக்கு முதல்ல CIBC பேங்கோட உரையாடின ஒரு கேஸ் ஃபைல் இருந்தது. அந்த ஃபைல் நம்பரை வந்து அவர் கொடுத்துள்ளார். ஆனால் CIBC பேங்க்கில் இவர்கிட்ட பேரோ அட்ரஸோ அந்த ஃபைல் நம்பரோ அங்கே இல்லை. இதுக்கு முதல்ல ஸ்டீவ் ஜோன்ஸ் CIBC பேங்கோட பேசவே இல்லைன்னு அவங்க கூறியுள்ளாங்க. இருந்தாலும் இது ஒரு ஃப்ராடான கேஸ், இதை நாங்கள் வாட்ச் பண்ணி பார்க்குறோம், இதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேணாம், வீக்லி டுவைஸ் அது 2 நாளுக்கு ஒருக்கா நீங்கள் ஃபோன் பண்ணிக்கொண்டே இருங்கன்னு CIBC bank வந்து இவரிடம் கூறியுள்ளது. இவருக்கு CIBC பேங்க்ல நம்பிக்கையே இல்லை. உடனே இவர் இக்யூஃபெக்ஸுக்கு காசு பே பண்ணி தன்னுடைய கிரெடிட் ரிப்போர்ட்டை புல் பண்ணியிருக்கிறார். அதில் இவருடைய கிரெடிட் ஸ்கோர் வந்து குட்டாக இருந்த கிரெடிட் ஸ்கோர் இப்போ ஃபேராக குறைந்துள்ளது. அதே நேரத்தில் இவருடைய CIBCயில் எடுத்த அந்த line of credit எல்லாமே ரெக்கார்டில் அப்படியே இருக்கின்றது.
Steve's credit rating falling from good to fair.
I'm very stressed about this because due to this, it's hitting my credit rating pretty bad, or my credit score, and I need to remortgage here in September.
Bank இப்போ என்ன சொல்லுதுன்னு சொன்னால் 8 to 12 வீக்ஸில் இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம், உங்களுக்கு அவ்வளோ காலம் எடுக்கும், அதே நேரத்தில் உங்களோட கிரெடிட் ஸ்கோரையுமே நாங்கள் சரி பண்ணி தருவோம் என்று Bank கூறியுள்ளது. ஆனால் இவருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், செப்டம்பர் மாதம் இவருக்கு ரீஃபைனான்சிங், இவருடைய மோகேஜுக்கு ரீஃபைனான்சிங் இவர் செய்ய வேண்டும். ஸோ இந்த கிரெடிட் ஸ்கோர் வந்து இந்த மோகேஜ் ரீஃபைனான்ஸுக்கு பெரிய ஒரு பாதிப்பாக இருக்குமா? இதுதான் இவருக்கு இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. திங்க் பண்ணி பாருங்க, இது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமெண்டு. அதுவும் ஒரு கிரெடிட் ஸ்கோரில் கை வச்சா ஒரு 1000 2000 பே பண்ண வேண்டும் என்றாலும் பரவாயில்ல, கிரெடிட் ஸ்கோர் குறைஞ்சா உங்களால் மூவ் பண்ணவே முடியாது. பில் பேமெண்ட் எல்லாமே சரியாக தான் பே பண்ணுறீங்க, திடீர்னு ஒரு லெட்டர் வருது, இவ்வளோ பே பண்ண சொல்லி கிரெடிட் ஸ்கோர் எல்லாமே குறையுது. உங்களோட லைஃப்பில் இது ஒரு பெரிய மாற்றமாக தான் இருக்கும். இதெல்லாமே எப்படி நடக்குது, யார் செய்கிறாங்க என்பதை வந்து இந்த வீடியோ கடைசியில் நாங்கள் பார்ப்போம். என்னதான் நீங்கள் ஒரு பிஸ்னஸாக ரன் பண்ணினாலுமே ஒரு சில சமயத்தில் நீங்களும் ஏமாந்து தான் போகிறீங்க. இங்கே ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணுறாங்க, டென்ஷனை அதிகரிக்கிறாங்க, எல்லாமே குயிக்காக நடக்குது, கடைசியில் கொள்ளை அடிச்சுட்டு போகிறாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஸ்மால் பிஸ்னஸ் வச்சுருக்குறாங்க. இந்த லேடி ஒரு லஞ்ச் பிரேக்கில் இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஒரு கால் வருது CIBC fraud டிபார்ட்மெண்ட்ல இருந்து.
And did you spend this money? And this is how everything Went from there.
உங்களோட Bank அக்கௌண்ட்டில் இந்த இந்த பர்ச்சேஸ் செய்தீங்களா, இந்த இந்த காசு இப்போ வெளியில் போயிருக்கு. அதே நேரத்தில் லைன் ஆஃப் கிரெடிட்லேருந்து $8,000 வந்து பேங்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்கு இவங்களுக்கு தெரியாமலே. அப்போ அந்த கோலர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், உடனே பேங்க்குக்கு போய் அந்த $8,000 விட்ரா பண்ணுங்க, விட்ரா பண்ணாட்டி அந்த காசுமே பறி போயிடும் உண்டு. இந்த லேடி டென்ஷனில் உடனே பேங்க்குக்கு போய் $7,800 விட்ரா பண்ணுறாங்க. விட்ரா பண்ணும் பொழுது பேங்க்கில் எதுவுமே இவங்களை கேட்கவே இல்லை.
I would like to withdraw $7,800. No question asked.
Withdraw பண்ணிவிட்டு இந்த கோலருக்கு கால் பண்ணுறாங்க, என்ன செய்கிறேன்னு சொல்லி, காசாக வச்சுருக்க வேண்டாம், இதை நீங்கள் கிஃப்ட் கார்ட்டாக மாற்றுங்க, ஆப்பிள் கிஃப்ட் கார்டுகளை போய் வாங்குங்கன்னு சொல்ல இந்த லேடி ஒவ்வொரு ஸ்டோர்லேயும் போய் கிஃப்ட் கார்டுகளை வாங்கிட்டு
Scammer told her to go buy Apple gift cards.
Everything, and first thing in the morning, you
She bought them at this supermarket and this drugstore and $2 stores. And then over the phone, the caller cashed in.
everything, and first thing in the morning. And I had no clue about these gift cards. So I gave them the PIN number.
Between
இந்த காலருக்கு திருப்பியும் கால் பண்ணி இப்போ என்ன செய்கிறேன்னு சொன்னால், இந்த பின் நம்பரை எங்களுக்கு தாங்க, அதாவது இந்த கிஃப்ட் கார்டோட பின் நம்பரை. இவங்க இந்த பின் நம்பரை கொடுத்தாதான் முழுக்க $14,000 வந்து அந்த நபர் காசை வெளியில், அதாவது இந்த லேடியோட அக்கௌண்ட்லேருந்து கொள்ளை அடித்துள்ளார். இது CIBCயில் நடந்ததுதான். ஆனால் இந்த லேடி கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இது வந்து CIBC இல்லை வேலை செய்கிற டெய்லர் இல்லாட்டி மேனேஜ்மெண்ட் எல்லாம் சேர்ந்து தான் இதை செய்கிறாங்கன்னு வெளிப்படையாகவே இந்த வீடியோவில் கூறியுள்ளார்.
The teller or the manager who's selling you out.
இவங்க இங்கே என்ன செய்திருக்காங்கன்னு சொன்னால், இந்த லேடியோட அக்கௌண்ட்லேருந்து $6,000 மட்டும் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட லைன் ஆஃப் கிரெடிட்லேருந்து $8,000 ரெகுலர் பேங்கிங் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த லேடிக்கே கால் பண்ணி அந்த லேடி மூலமாகவே அந்த காசை வெளியில் எடுத்து அது ஒரு கிஃப்ட் கார்டாக மாற்றி அந்த கிஃப்ட் கார்டை பின் நம்பரை இவங்க வெளியில் எடுத்து மொத்தமாக $14,000 வந்து இந்த லேடியோட அக்கௌண்ட்லேருந்து வெளியில் போயிருக்கு. இது CIBC பேங்க்கில் அக்கௌண்ட்டில் இருந்த காசு தான். ஸோ இந்த லேடி சொன்ன மாதிரி இந்த பேங்க்குக்கு உள்ளதான் பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கலாம், யாராவது பேங்க்கில் போய் காசை விட்ரா பண்ணி அதை ஒரு கிஃப்ட் கார்டாக மாற்றி அந்த பின் நம்பரை வந்து இந்த கோலருக்கு கொடுப்பாங்களா என்று. இந்த கோலர் வந்து டிசைட் பண்ணுறது இந்த லேடியோட கதைச்சு, இந்த லேடியோட டென்ஷன், இந்த லேடியை என்ன முறையில் போனால் இந்த காசுகளை எடுக்கலாம்னு இந்த கோலருக்கு நல்லா தெரியும். இந்த கோலருக்கு எப்படி இந்த லேடியோட பேச வேணும்னு கூட தெரியும். இந்த லேடி வந்து அந்த டைமில் வந்து கைண்ட் ஆஃப் அவங்க சொல்கிறாங்க பிளாக் ஆக்கிட்டேன், அதாவது இந்த கோலர் கதைக்கிற அந்த பேச்சு திறமையை வச்சு தான் கூடுதலாக நம்பிட்டேன் இந்த கோலரை, அதனால தான் வந்து குயிக்காக இதெல்லாமே நடந்துட்டுது தனக்கு தெரியாமலே. ஸோ இந்த கோலர் வந்து வெல் ட்ரெயினான ஒரு கோலராக தான் இருக்க வேணும். இது இப்படி இருக்க ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸுக்கு நடந்த ஸ்கேமை பாருங்க. இவங்க நடந்து 1 மினிட்டுக்குள்ளேயே ரியலைஸ் பண்ணிட்டாங்க தான் ஒரு பெரிய மிஸ்டேக்கை நான் விட்டுட்டேன். இவங்களுக்கு இந்த மாதிரி ஆல்ரெடி பிரச்சனைகள் நடக்குன்னு தெரிஞ்சும் இவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை தான் இவங்களை மிஸ்டேக் விடுறதுக்கான வாய்ப்பை அமைத்து கொடுத்துருக்கு. அதாவது இவங்க கொஞ்சம் ஃபண்ட்ஸுக்கு வெயிட் பண்ணுறாங்க, யூனிவர்சிட்டி ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு ஓசா ஃபண்ட்ஸ் வரும் மட்டும் வெயிட் பண்ணுறாங்க. அடிக்கடி மெசேஜ் ஆன்லைனில் போய் செக் பண்ணி பார்க்குறாங்களா ஃபண்ட்ஸ் வருதா இல்லையாண்டு. இவங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வருது, அதுவும் CIBC Bankல இருந்து. அந்த லிங்கை அவங்க கிளிக் பண்ண நேராக ஆன்லைன் பேங்குக்கு போது இவங்க சைன்இன் பண்ணுறாங்க. சைன்இன் பண்ணி வித்தின் 30 செகண்டில் இவங்களோட ஒரிஜினல் அக்கௌண்ட்லேருந்து $3000 வந்து வெளியில் போகுது. அதாவது இவங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின மாதிரி இவங்களுக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் வருது. உடனே இவங்க போய் செக் பண்ணி பார்க்குறாங்க இவங்களோட அக்கௌண்ட்டில். பார்த்தா இவங்களோட அக்கௌண்ட்ல இருந்த $3000 தான் வெளியில் போயிருக்கு, வெளியே எந்த ஒரு காசுமே உள்ளே வரவே இல்லை. ஆனால் வித்தின் அவங்களுக்கு அந்த செகண்ட்ஸ்லேயே தெரிஞ்சிருக்கு இது ஒரு ஸ்கேமிங் லிங்க் தானு தெரிஞ்சுமே அந்த இடத்துல வந்து இவங்க ஃபண்ட்ஸுக்கு வெயிட் பண்ணுறதால இதை தெரியாமல் கிளிக் பண்ணிட்டாங்க. இதைத்தான் அவங்க நேரடியாகவே தான் ஒரு டம்முன்னு கூட சொல்கிறாங்க.
They redirected me to a website that looked identical to CIBC's online banking platform. Was dumbfounded.
இது எப்படி நடக்குதுன்னு சொன்னால், இந்த டெக்ஸ்ட் மெசேஜ் வந்து உங்களோட ஃபோனுக்கு வரும் பொழுது அதை கிளிக் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட முழு ஃபோனோட அக்சஸுமே அவங்க எடுத்துருவாங்க. ஸோ அந்த டெக்ஸ்ட் மெசேஜ் என்ன செய்யுதுன்னு சொன்னால், CIBC மாதிரியே இன்னும் ஒரு ஃபேக்கான வெப்சைட்டில் கொண்டு போய் உங்களை நிறுத்தும். அங்கே நீங்கள் கொடுக்குற பாஸ்வேர்ட், லாகின் இன்ஃபர்மேஷனை வந்து இங்கே கேப்சர் பண்ண உங்களோட ஃபோனில் கேப்சர் பண்ண முழு அக்கௌண்ட்டில் அக்சஸ் பண்ணி நீங்களே அந்த காசை அனுப்புகிற மாதிரி அவங்களே எடுத்துடுறாங்க. இதுதான் நடக்குது. ஸோ எந்த ஒரு டெக்ஸ்ட் மெசேஜுமே உங்களோட ஃபோனுக்கு வந்து நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களோட ஃபோனில் இருக்கிற முழு டேட்டாவுமே அவங்களுக்கு போயிடும். இதுதான் இந்த சிஸ்டம். ஸோ நீங்கள் டைப் பண்ணுற லாகின் இன்ஃபர்மேஷன், பாஸ்வேர்டு எல்லாமே அவங்களோட கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன்லேயே உடனே தெரியும். ஸோ உடனே வித்தின் செகண்ட்லேயே அதை காப்பி பண்ணி அந்த காசை வெளியில் எடுக்கலாம். இதுவும் CIBC Bankல நடந்த ஒரு ஸ்கேம் தான். இது ஒரு வித்தியாசமான கேஸ். இதுக்கு முதல்ல ஒரு பெரிய வீடியோவாகவே இதை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இருந்தாலும் இதை சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவங்களுடைய பேர் வந்து ஹெய்லி லியோ. இவங்க வந்து 20 வருஷத்துக்கு மேலே CIBC Bankல அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கிறாங்க. ஒரு நாள் இவங்க லாகின் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட அக்கௌண்ட்டில் பேர் சரியாக இருக்குது, அட்ரஸும் ஃபோன் நம்பரும் மாறுபட்டுள்ளது. அதாவது இவங்க ஒன்டாரியோவில் இருக்கிறாங்க, இவங்களுக்கு அல்பர்டா அட்ரஸ் வந்து மாறுபட்டுள்ளது இவங்களோட CIBC அக்கௌண்ட்டில். உடனே இவங்க ஃப்ராட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி அங்கே அவங்க இவங்களோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணி இன்னும் ஒரு புது அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சரியாக ஓப்பன் பண்ணி 11வது நாளில் இவங்களால் லாகின் பண்ண முடியவில்லை. நேராக ஃப்ராட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் பண்ணி பார்த்தா 11 நாளுக்கு முதல்ல இருந்த அதே அல்பர்டா அட்ரஸ், அதே ஃபோன் நம்பர் மறுபடியும் திரும்பி வந்துள்ளது. ஆனால் பேர் மட்டும் மாறவில்லை.
Not my name, but the address, the phone numbers. There was 3 different phone numbers added.
The address was changed to Fort Saskatchewan, Alberta.
இந்த முறை என்ன நடந்துன்னு சொன்னால், யாரோ $260,000 இவங்களோட அக்கௌண்ட் மூலமாக மோர்கேஜ் செய்திருக்கிறாங்க.
Except this time they took out a $260,000 mortgage under my name.
சரி, இவங்களோட அக்கௌண்ட்டில் மாறுபட்ட ஆல்பர்ட்டா ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டால் அவங்களோட பேர் வந்து ஹெய்லி லியோன்னு சொல்கிறாங்க. இவங்களோட பேரும் ஹெய்லி லியோ தான். இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தான் அவங்களுக்கும் இருக்குது. ரெண்டு பக்கமே ஸ்கேம் நடந்திருக்கு. ரெண்டு பேருமே அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நடுவில் யார் விளையாடுறது?
Call the number listed on Haley Leo's bank account, and the person who answered the phone told us her name was also Haley Leo, who confirmed to us she lives in Fort Saskatchewan, Alberta.
இப்போ Bank எந்த இடத்துலையுமே தன் பிழையை வந்து ஒத்துக்கொள்ள போகிற, அப்படி ஒத்துக்கொண்டால் பேங்க்குக்கு தான் கெட்ட பேர். ஸோ இந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பேரில் மாற்றி அப்படியே சமாளிச்சிடுவாங்க. நீங்கள் தான் கவனமாக இருக்க வேணும். எந்த ஒரு தேவையில்லாத லிங்கையுமே நீங்கள் கிளிக் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு லிங்க்குமே உங்களோட ஃபோனில் இருக்கிற முழு டேட்டாவையுமே கேப்சர் பண்ணி வச்சுருக்கும். அதாவது உங்களோட ஃபோன்லேயே உங்களோட முழு பேங்கிங் அக்கௌண்ட் பாஸ்வேர்ட்லேருந்து உங்களோட டிபாசிட் மணி, மோர்கேஜ் எல்லாமே அந்த ஃபோனில் இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே அவங்க கேப்சர் பண்ணி வச்சுருப்பாங்க. அதாவது இப்போ தான் அந்த டேட்டாவை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்றையிலிருந்து 20, 40, ஏன் நீங்கள் ரிட்டையர் பண்ணி மோர்கேஜ் பே பண்ணால் பிறகு கூட எப்போ அவங்களுக்கு அது தேவைப்படுதோ அப்போவே அதை யூஸ் பண்ணலாம். ஸோ தேவையில்லாமல் எந்த ஒரு லிங்கையுமே ஓப்பன் பண்ண வேண்டாம். அதே மாதிரி யாரோடையுமே உங்களோட பர்சனல் இன்ஃபர்மேஷனை வந்து நீங்கள் ஷேர் பண்ணக்கூடாது. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.